மருத்துவர்கள் மருத்துவம் செய்யக்கூடாது. அப்படியே செய்தாலும் அவர்களுக்கு ஏதாவது விஷ ஊசியை ஏற்றிவிட வேண்டும். இவை அனைத்தும் ஆர்எஸ்எஸ் உடைய ரகசிய சுற்றறிக்கைகளை இடம்பெற்றிருப்பவை, புத்தகமாக வெளிவந்திருக்கிற செய்தி. இப்ப பார்க்கிற போது ஏதோ கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி தோணும். ஆனால் இன்றைய சூழலை எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன நடக்கிறது உத்தரப்பிரதேசத்தில், என்ன நடக்கிறது மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், ராஜஸ்தானில், குஜராத்தில்? படிக்கிற பிள்ளை, சின்ன குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம், தொடக்க பள்ளிக்கூடத்தில் இஸ்லாமிய பிள்ளைகள் தேவையில்லாமல் மிக கடுமையான தண்டனைக்குள்ளாகிறார்கள். ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் மிக மோசமான சமூகத்தில் அவருடைய ஆசிரியர்களாலேயே நடத்தப்படுகிறார்கள். பெண் பிள்ளைகள் படிக்க வந்தால் அவர்கள் மீது அத்தனை வன்முறைகளை ஏவக்கூடிய சூழல் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அருமை தோழர்களே, உங்களுக்கு நினைவு இருக்கும், குழந்தைகளுக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்து பிள்ளைகளுக்கு மருத்துவம் பார்த்ததற்காக ஒரு மருத்துவரை வேலையை விட்டு தூக்கிய அரசு உத்தரப்பிரதேச அரசு. அங்கே ஆட்சி செய்வது யார்? பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ். ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது? இல்லம் தேடி மருத்துவம் என்று எல்லா தரப்பு மக்களுக்கு மருந்து மாத்திரையை கொண்டு போய் வீடு வீடாக போய் சேர்க்கிறது. கொஞ்சம் கூட ஒரு பிள்ளை கூட படிப்பில இருந்து விலகிவிடக் கூடாது என்பதற்காக எல்லா பிள்ளைகளையும் இந்த இடைநிற்றல் என்று ஒரு சொல்லை கல்வியாளர்கள் சொல்வார்களே, படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அம்மா இறந்துட்டாலோ அப்பா இறந்துட்டாலோ இல்லை ஏதோ ஒரு வீட்டுல ஒரு சிக்கல் ஏற்பட்டு விட்டாலோ படிக்கிற பிள்ளை பாதியில படிப்பை நிப்பாட்டிக்கும். எல்லா இடங்களிலும் இதை மாற்றுவதற்கு யாரும் வழி செய்ததில்லை. ஆனால் கொரோனா காலத்தில் மிக மோசமான பிரச்சனையை சந்தித்து அதற்கு பிறகு தொடங்கியது அரசு. இந்த அரசு தொடங்குகிற போதே கொரோனா என்கிற மிகப்பெரிய சிக்கல் இருந்தது. படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் பாதி பேர் பள்ளிக்கூடத்துக்கு வரல. வீடு வீடாக சென்று மலைவாழ் பகுதிகளிலே எல்லாம் எல்லா இடங்களுக்கும் ஏறி இறங்கி அத்தனை பிள்ளைகளையும் மீண்டும் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்த அரசு இந்த அரசு. அவர்களுக்கு வீடு வீடாக போய் சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த அரசு இந்த அரசு. அப்ப ஏன் இது ஆர்எஸ்எஸ் பாஜக, இது திராவிடம் திராவிட மாடல் என்று தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இரண்டுக்கும் பண்பு அடிப்படையிலேயே அவ்வளவு மாற்றம் இருக்கிறது. இது ஒரு எண்டுனா இது ஒரு எண்டு, இது எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடியது, அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடியது திராவிட மாடல். இல்லை, இன்னாருக்கு இதுதான், உயர் ஜாதியினருக்குத்தான் எல்லா படிப்பும், உயர் ஜாதியினருக்குத்தான் வசதி, ஒடுக்கப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் கடைசி வரைக்கும் எங்களுக்கு கூலியாட்களாகவே இருக்க வேண்டும் என்று கருதுவது ஆர்எஸ்எஸ் bjp. அதனால்தான் நாம் இங்கே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கக்கூடாது என்று போராடுகிறோம். தமிழ்நாடு அரசு ஏற்க மாட்டேன் என்று உறுதியாக நிற்கிறது. நீ 10,000 கோடி கொடுத்தாலும் ஒருபோதும் அந்த காசை நாங்கள் தொட்டு பார்க்க மாட்டோம். நீ பிஎம்சி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தான் இதை செய்ய முடியும்னா, மும்மொழி கல்வியை ஏற்றுக்கொண்டால் தான் 2100 கோடியை கொடுப்பேன்னு சொன்னா ஒருபோதும் தமிழ்நாடு அரசை தொட்டு பார்க்காது என்று சொன்னாரே, அதுதான் தோழர்களே திராவிட மாடல், திராவிட அரசு. இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஏராளமாக புதிய புதிய காலாண்டுகள் முளைத்துக் கொண்டிருக்கின்றன. திரைத்துறையிலே கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு, அதில் கிடைத்த புகழை பயன்படுத்திக் கொண்டு யார் இந்த அரசால் பயன்பட்டார்களோ, யார் இந்த அரசுடைய சமூக நீதி கொள்கையால் இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்களோ, வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்களோ, உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த சமூகத்திலே இருக்கிற இளம் பிள்ளைகளை இன்றைக்கு பிள்ளை குடிப்பதை போல மொத்த மொத்தமாக போதை சாக்லேட்டுகளை கொடுத்து உள்ளே திணிப்பதை போல இன்றைக்கு திரை பிரபலங்களை காமிச்சு அதை அப்படியே உள்ள கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதை தடுத்தாட்கொண்டு அவர்களை ஆபத்திலே இருந்து காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறது? விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. விஸ்வகர்மா யோஜனா என்ன? அவரவர் ஜாதி தொழிலை அவரவர் செய்ய வேண்டும் என்று காலங்காலமாக சொல்லப்பட்டு வந்த அதே குல தொழிலை 12ஆம் வகுப்பு படித்ததற்கு பிறகு உங்களுடைய பிள்ளையும் செய்யட்டும். அப்படி செய்ய வந்தால் அரசு அதற்கு 1 லட்சம் ரூபாய் இலவசமாக கொடுக்கும். எதுக்கு? குயவர் வீட்டு பிள்ளை மீண்டும் பானை செய்வதற்கு, தச்சர் வீட்டு பிள்ளை மீண்டும் தச்சர் வேலை செய்வதற்கு, செருப்பு தைப்பவர் வீட்டு பிள்ளை மீண்டும் செருப்பு தைக்க போவதற்கு. அதுவும் எப்ப கொடுப்பான்னா, குடும்பத்தோடு அந்த வேலையை செய்ய வேண்டும், குடும்ப தொழிலாக இருக்க வேண்டும். இவரும் அதை செய்யணும். எப்ப செய்யணும்? படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கும்போது அல்ல, 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு காலேஜுக்கு போகலாம்னு நினைக்கிறேன் பாருங்க, அந்த சமயத்துல செய்யணும். இது அப்படியே ஒரு புறம் வைங்க. தமிழ்நாட்டில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GER என்று சொல்லப்படக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு கல்லூரிக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை 52 விழுக்காடு. 100 பேர் பிளஸ் 2 படிச்சா 52 பேர் காலேஜுக்குள்ள போயிடுறாங்க தமிழ்நாட்டில். ஒட்டுமொத்த இந்தியாவின் சராசரி தமிழ்நாட்டையும் சேர்த்து நம்மளும் அதுல கான்ட்ரிபியூட் பண்றோம், 26 தான். அவங்களுடைய இலக்கு இன்னும் நீளமாக இருக்கிறது. ஆனால் நாம் அடைந்து விட்டோம் எப்போதோ. அதை குறைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைய காலேஜுக்கு போறதை தவிர்க்கணும். அவனுக்கு அதான் தேவை. அப்ப என்ன பண்றான்? 12ஆம் வகுப்பு முடிச்ச உடனே நீ உன் குடும்ப தொழிலை செய்யறதுக்கு நீ ஏன்பா படிச்சு வேலைக்கு போய் கஷ்டப்படுற, குடும்பத்துக்கு தான் தொழில் இருக்குல்ல, அதை செய்யு. 1 லட்ச ரூபா சும்மா தரேன், 3 லட்ச ரூபா குறைஞ்ச வட்டிக்கு தரேன், 5 லட்ச ரூபாய் கடன் தரேன், வாங்கி உன் குலத்தொழிலை ஜாதி தொழிலை செய் என்கிறார். நீங்க காணொலி பார்த்திருப்பீங்க. RVSP Maniyan என்று ஒருவர் RSSல VHPல பெரிய பொறுப்புகள் இருந்தவர். அவர் மேடையில பேசுறார். திருநெல்வேலிக்கு போனேன், வழக்கமா தங்குற லாட்ஜில் தங்குறேன், அங்க ஒரு வண்ணா வந்தான், அவன் சொல்ற சொல்ல பயன்படுத்திங்க, நான் பயன்படுத்தல. ஒரு வண்ணா வந்தான், வழக்கமா எனக்கு அவன் தான் துணி துவைப்பான் இன்னு எல்லா இடத்துலையும். அவன்கிட்ட கேட்டேன், ரொம்ப காலமா இருக்கே, என்னடா உன் புள்ள என்ன பண்றான்னு கேட்டேன். என் புள்ள எம்ஏ படிக்கிறான்னு சொன்னான். என்னடா முட்டாளா இருக்கிய, உன் கையில தான் ஒரு தொழில் இருக்க, அதை உன் பிள்ளைய செய்ய சொல்ல வேண்டியதானே, அவனை போய் எம்ஏ படிக்க வச்சு அவன் என்னைக்கு வேலைக்கு போய் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்க. இந்தியாவுடைய நாலேஜ் சிஸ்டம், இந்தியாவுடைய பண்பாடு என்பது பிறக்கும் போதே ஒருவனுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுப்பதுதான் இந்தியாவுடைய சிறப்பு. அதுதான் பாரதத்தினுடைய கலாச்சாரம். இதைத்தான் சங் பரிவார் பரப்பி கொண்டிருக்கிறது. சொல்றவர் யாரு? RVPS Maniyan. இப்ப யோசிச்சுங்க, ஒரு வண்ணார் வீட்டு பிள்ளை, ஒரு சலவை தொழிலாளியினுடைய வீட்டு பிள்ளை படித்து மாஸ்டர் டிகிரி வாங்கினா அங்க உட்கார்ந்து இருக்கிற பாப்பானுக்கு பொறுக்கல. அவன் என்ன சொல்றான், உங்க அப்பன் பாக்குற தொழிலையே செய்யறதுக்கு கத்து கொடுன்றான். இது சொன்னதோடு மட்டுமல்ல தோழர்களே, இது சொன்னது RSS, செய்து காட்டி இருப்பது பாரதிய ஜனதா அரசு. அதுதான் விஸ்வகர்மா யோஜனா என்கிற திட்டம். 13,000 கோடி ரூபாயை இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். தமிழ்நாடு அரசுக்கும் அதே அழைப்புகளை வந்தது, நீங்களும் அக்செப்ட் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு. ஆசிரியர் அவர்கள் விஸ்வகர்மா யோஜனா என்று அறிவிக்கப்பட்ட போதே மிக கடுமையாக இதை எதிர்த்தார்கள். இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு பார்த்தது. இதுதான் காரணமா நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை கெடுப்பதற்காக வருகிறதா? ஒருபோதும் தமிழ்நாடு விஸ்வகர்மா யோஜனாவை ஏற்காது என்று சொன்னார்கள். 1000 கோடி ரூபாய்க்கு மேல நமக்கு கிடைக்கும் அதிகாரிகள்ட்ட ஆசை காட்டினா ஒருபோதும் ஏற்காது. என்னுடைய பிள்ளைகளை 52% பேர் காலேஜில் போறாங்களே, அதை 100% ஆக்குவதற்கு போராடுவதுதான் திராவிட மாடல் அரசு. காமராஜருடைய காலம் பள்ளி கல்விக்கு பொற்காலம் என்றார். கல்லூரி கல்வியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலம் பொற்காலம் என்றால், உயர்கல்வியில் இந்த ஆட்சி பொற்காலமாக இருக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு செயல்படக்கூடியது இங்கே ஆட்சி செய்கிற திராவிட மாடல் அரசு. நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டுமா, மாடு மேய்க்க போக வேண்டுமா? நமக்கு அமைதியான வாழ்க்கை வேண்டுமா, அல்லது RSS உடைய இருப்பதை போல உத்தரப்பிரதேசத்தில் மத்திய பிரதேசத்தில் இருப்பதை போல கலவர பூமி வேண்டுமா என்பதை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதற்காகத்தான் இந்த பயணம், தமிழக தலைவர் மேற்கொண்டிருக்கிற இந்த பயணம் இன்றைக்கு தொடங்கி இன்னும் 3 மாதங்களுக்கு தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. மக்களுக்கு, இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஊட்ட இந்த பயணம் வெற்றிகரமாக நடைபெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.